பாட்டி பாட்டி, காலையிலே கதவையும் திறந்து போட்டுட்டு எங்க போனான்னு தெரியல பாட்டி. ஆளுக்கு முன்ன ஸ்டூல் எடுத்து வெளியே போடுவா. எப்பவும் இதுல இருந்து யார் எங்க போறா யார் எங்க வாரான்னு பாத்துட்டு இருக்கே வேலை. இன்னைக்கு என்னடானாக்கி காலையிலே கதவு திறந்து போட்டு எங்க போனா இவா?
புது மாப்பிள்ளைக்கு ரப்பபரே நல்ல யோகமடா ரப்பபரே.
ஏ பாட்டி நெல்லுங்க பாட்டி, எங்க பாட்டி போனிய காலையிலே கதவையும் திறந்து விட்டுட்டு?
ஆமால, பெரிய சமயந்தாருக்க பங்களா, பெரிய அரண்மனையை நான் திறந்து போட்டுட்டு போயிட்டேன். உள்ளுக்க பொண்ணும் பொருளும் எல்லாம் இருக்குவா, அதை எல்லாரும் தூக்கிட்டு போயிட்டாவ. போல இவன் வேற இருக்க இடத்துல இருந்து மாறி இருக்கிறதுக்கு இடம் கிடையாது. இதுல அரண்மனையை திறந்து போட்டு போயிட்டாவ திறந்து.
பாட்டி, நான் என்னதாவது வீட்டுக்குள்ள போய் ஏதாவது தட்டி போட்டா என்ன செய்வா? ஆ சொல்லு, எங்க போயிட்டு வாரா?
எல்லாம் நம்மளுக்கு நல்ல காலம் பிறந்துட்டுல, நல்ல காலம் பிறந்துட்டு.
என்ன குடுகுடு உப்பக்காரி மாதிரி பேசிட்டு இருக்கா? சொல்லு பாட்டி.
லே, நான் அந்த இவ இருக்கா இல்லையா நெட்டவள்ளி, அவளை வீட்டு பக்கமா அப்படியே போனேன் பார்த்துக்க. சரி ஏதாவது அஞ்சோ பத்தோ கடன் வாங்கிட்டு வரலான்னு சொல்லி போனேன். கடைசியில அப்படி அப்படியே பேசிட்டு.
அஞ்சோ பத்தோ எல்லாம் அடுத்த வீட்டுல போய் கையாந்தப்படான்னு உட சொல்லி இருக்கேன்ல, புறம் எதுக்கு நீ அங்க போனா? என்ன கேவலப்படுத்தக்கனே போனியா பாட்டி? என்கிட்ட கிடந்தா தந்திருக்க மாட்டேனா?
இல்ல என்னதுல ஒரு மாதிரி என்கிட்ட கூறு கட்டவங்க பேசிட்டு இருக்கா. அது அந்த நெட்டவள்ளி பிள்ளை இருக்குல்ல, அந்த பிள்ளைங்க வீட்டுகிட்ட போகும்போது ஏதாவது வீடு உண்டாமா என்ன ஏதுன்னு சும்மா கேட்டேன். அது பழக்கத்துல பேசும்போது வந்தது.
அதான் அவி ஏற்கனவே பார்த்து தந்த வீட்டை தான் நீ டிராமா பண்ணி போமாட்டேன்னு சொன்னால, புறம் எப்படி வீட்டை பார்த்து தருவாவ?
எல்லாம் உன் பொண்டாட்டியும் உன் பிள்ளையும் தம்பல காரணம்.
என்ன சொல்றிய பாட்டி?
லே, நான் சும்மா அவிய வீட்டு பக்கமா போனேனா, போகும்போது உங்க பிள்ளை எப்படி இருக்கு, மருமகளை எப்ப கூட்டிட்டு வரீங்களாம் பேசினாவ. நான் தானே சொன்னேன், ஏம்மா இங்க கூட்டிட்டு வர்றதுக்கு வீடு இல்லை இல்லையாம்மா, அவளை எப்படி கூட்டிட்டு வர்றதுக்குன்னு என் பேர பயலம் கிடந்து கண்ணை கண்ணை தள்ளிக்கிட்டு இருக்கான்னு நானும் சொன்னேன். கடைசியில என்ன சொல்லிட்டாவனா, அவ வீட்டுட்ட பழைய வீடு இருக்குல்ல, அந்த பழைய வீட்லயே வந்து இருங்கன்னு சொல்லிட்டாவல. அந்த பழைய வீட்டை தான் அவ யாருக்கும் கொடுக்க மாட்டேன்னு தானே போட்டிருந்தாவ, அப்புறம் எப்படி தந்தாவ என்னன்னு தெரியல. சரி பிள்ளை சத்தம் பக்கத்து வீட்டுல கேட்கட்டுன்னு சொல்லிட்டு ஒரு வேளை அப்படி நம்மளுக்கு தாராவளோ என்னதோ
பெரிய வீடு இல்லையாட்டி வீட்டு வாடகை எப்படியும் அஞ்சாயிரம் பத்தாயிரம் இருக்காதா?
கேட்டேன். நான் ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் சைஸ்ல வீட்டை பார்த்து தாமான்னு தான் கேட்டேன். அவ எங்க வீடு சும்மா தானே கிடக்கு, அந்த வீட்லயே வந்து இருங்க அப்படின்னு சொன்னான்.
வாடகை
வாடகையை பத்தி கேட்டேன். அவ சொன்னா சும்மா வந்து இருங்கன்னு. அப்படி சும்மாவே இருக்க முடியுமா? கஷ்டப்படி நேரத்துல எங்கேயோ போய் கிடந்துக்கிட்டு இப்ப வாராட்டி. நான் எங்க போனேன்? ம், சும்மா என்னத்தையாவது சொல்லாதுங்க. பாத்தியால கொஞ்ச நாள் கொண்டே எங்க போறா எங்க வாரானே தெரியல கொம்மா. ஏம்மா நான் ஒன்னும் இங்க ஊரு சுத்த போகல, எனக்கு ஒரு ரெண்டு வீட்டுல வேலை செய்துட்டாக நான் வாரேன். எனது வீட்டு வேலையை போனியா? எங்கட்டி? நாகர்கோயில்ல ஒரு வயசான ஒரு பாட்டிய பாத்துக்கிடணும்னு சொன்னாவ. அது ஏன் முகம் எல்லாரும் அமெரிக்காவில இருக்காவலாம், பாட்டிய பார்க்க ஆள் இல்ல. அதான் எனக்கு ஐயாயிரம் ரூபாய் சம்பளம் தந்து வச்சிருக்கியாவ. காலையில போனோம், பாட்டிக்கு காப்பி எல்லாம் காய்ச்சி ஏதாவது சாப்பிடுறதுக்கு ஏதாவது கொடுத்துக்கிட்டு புறைக்கு பாட்டிக்கு துணியெல்லாம் துவைச்சு காய போடணும், பாட்டியை குளிப்பாட்டி வைக்கணும்.
ஏ அம்மா, வயசானவியலை பாதுகாக்கணும்னா கொஞ்சம் கஷ்டம்ல.
அதையே நடந்தோடிதான் போல தெரியாவ. சுகம் இல்லாம அப்படி ஒண்ணும் இல்ல, நல்லாதான் இருக்காவ. துணைக்கு ஆள் இல்ல. அதான் சரி சாப்பாடையும் செஞ்சு வச்சுட்டு வீடு வாசலை பெருக்கணும், இழுவல துணியும் துவைச்சு வைக்கணும், அவ்வளவுதான். அந்த வீட்டுல அடுத்தது நம்ம அங்கே இருந்து வேற இடத்துக்கு போயிடலாம்.
வேற இடத்துக்கா? எங்க?
அதுக்கு பிறகு பக்கத்துல ஒரு பிள்ளை ஈபியில வேலை பார்க்குது. அதுக்கு மாமனாரும் மாமியாரும் இல்ல போல இருக்கு. அந்த பிள்ளைய பார்க்கறதுக்கு இந்த பால்வாடி பள்ளிக்கூடத்துல இங்கே கொண்டு விட்டாளாம். கடைசியில பிள்ளை ஒரே அழுவையா என்ன ஏதுன்னு தெரியல. அதான் சரி நம்ம நல்லா பார்ப்போமேன்னு சொல்லிட்டு என்கிட்ட ஒருத்தி கேட்டா. அது அந்த பிள்ளை காலையிலேயே எல்லா வேலையும் செய்து பிள்ளைய குளிப்பாட்டி எடுத்து தந்துட்டு போயிடுவா. கடைசியில் அந்த பிள்ளைக்கு வேலை வேலைக்கு சாப்பாடை கொடுத்துக்கிடணும். அப்புறம் சாயங்காலம் நாலரை போல அவ வருவாளா. சில நேரம் அஞ்சு அஞ்சரை ஆயிரும். அந்த நேரத்துல பிள்ளை அவ கையில ஒப்படைச்சுக்கிட்டு நான் அடுத்தது வீட்டுக்கு வருவேன்ல. ஏட்டி பிள்ளையும் வளர்க்கறது ரொம்ப கஷ்டம், பெரிய வேலையும் பார்க்கறது கஷ்டம். இல்லாட்டி ரெண்டு இடத்துல எப்படியாகும் பார்க்கா. அந்த வயசான பாட்டி வீட்டுல இவ்வளவு செய்து வச்சுட்டு போங்கன்னு தான் சொன்னாவ. அப்புறம் சாயங்காலம் நான் அந்த பாட்டி வீட்டுக்கு போய் பாலெல்லாம் வாங்கி காய்ச்சி கொடுத்துக்கிட்டு அப்புறம் ராத்திரிக்கு ரெண்டு மூணு இட்லி எல்லாம் செய்து பாட்டிக்கும் கொடுத்து பாட்டிக்கு ரெண்டு மாத்திரை மட்டும் கொடுக்கணும். அதை சரியா கொடுத்துட்டு அங்கேயே படுத்து தூங்கிட்டு திருப்பி காலையில எழும்பி அந்த பாட்டிக்கு வேண்டிய எல்லா வேலையும் செய்தெடுத்து வச்சுக்கிட்டு திரும்ப அங்க பிள்ளைய பார்க்க போவேன்.
ஒரு வார்த்தை சொன்னா இல்ல இல்லையா?
ஆமா, உங்ககிட்ட சொல்லி எனக்கு என்ன பலன்? ஏட்டி உனக்கு பிள்ளைய கொண்டு வரதுங்க உனக்கு கழிவு இல்ல. எங்கிட்டி வெளியெல்லாம் போய் கிடந்து வேலை செய்யா?
சும்மா இரு, வேலைக்கு தானே போயிட்டு வாரா, வேற எங்கேயும் சும்மாயா போய் இருந்துட்டு வாரா? ஏம்மா ஏம்மா இப்படி சொல்லாம போனா?
ஏல நீயே கிடந்து கஷ்டப்பட்டு கிடக்கா, அப்புறம் வீடு வேற உடைஞ்சு கிடக்கு, வேற என்ன செய்யதுக்குன்னு நீ சொல்லியா? இப்படியே இருந்துட்டாக்கி நாளை சாப்பாட்டுக்கு என்ன செய்யுது? பள்ளியிடத்துல படிக்கும் போதாவது சத்துணவு சாப்பாடை வாங்கி திங்கலாம். இனி நம்மள நம்பி யார் தருவா? தாரவிய என்னைக்கும் தரையா செய்வாவ? ஒரு நாள் தருவாவ, ரெண்டு நாள் தருவாவ. மாறி நம்மளுக்குள்ள வேலையை நம்ம தானே பார்க்கணும்.
சரி, இனி கலையரசியும் பிள்ளையும் கூட்டிட்டு வரலான்னு இருக்கேன். அதுக்கு பிறகு என்ன செய்வா?
கலையரசிய பார்க்க கலையரசி வீட்டுல தானே இருப்பா. பாட்டியும் தாத்தாயும் இருக்காவல்ல. நான் அந்த வீட்டு ரெண்டு வீட்லயும் போய் வேலை செய்தா ஒரு பத்து பதினாயிரம் ரூபாய் கிடைக்கும். வீட்டுக்கு கொண்டு வந்து தருவோம்ல. சரி, அதை நம்ம புறவு பார்க்கலாம். முதல்ல கலையரசியை போய் கூட்டிட்டு வரக்குள்ள வழியை பார்ப்போம். சரிம்மா, நம்ம அப்போ புதிய வீட்டுக்கு போக வேண்டிய வேலையெல்லாம் பார்ப்போம். சாதனத்தெல்லாம் அள்ளி கட்டிரட்டா?
ஆமா, சாதனத்தெல்லாம் எடுத்து வச்சிருங்க. பாட்டி பாட்டி நீங்க எல்லாத்தையும் எடுத்து சரியா வைங்க.
சொல்லுமாக்கா.
நான் போய் அந்த வீட்டை பார்த்துக்கிட்டு நல்லா அழகா தூத்து தொடச்சி போட்டுக்கிட்டு கழுவி நல்லா ஏதாவது டேமேஜ் ஏதாவது இருந்தா பார்த்துட்டு வரேன்.
அந்த கவலையே வேண்டாம் அக்கா. அவைய இப்பதான் ஆள் வச்சு எல்லாத்தையும் கழுவி தொடச்சி எடுத்து போட்டாவலாம். அதனால நம்ம போய் கலையரசியை கூட்டிட்டு வரணும். அடுத்தது நேரா அங்க வீட்டுக்கு கூட்டிட்டு போயிடணும், அவ்வளவுதான்.
சரி பாட்டி.
லே, உனக்கு ஒரு வேலை பார்த்து வச்சிருக்கேன். அவைய அஞ்சு கடை கட்டி வாடகை கூட போறாங்களாம். கடை வேலைய ஆரம்பிக்க போறவள எப்படியோ ஒரு ரெண்டு மூணு நாள் அடுத்த வாரத்துல எல்லாம் தறி தட்டிடுவாவ. உன்னையதான் அந்த கடை எல்லாத்தையும் நல்லபடியா கண்காணிக்கிறதுக்கு செய்வாங்களாம்.
கடை கெட்டது வரைக்கும்
அதுதான்ல உனக்கு சூப்பர்வைசர் வேலை தர்றாங்களாம்ல.
நீ அப்படியே சுத்தி நின்று பார்த்தா போதுமா? யார் யாரு ஒழுங்கா வேலை செய்யா செய்யலன்னுட்டு ஒழுங்கா கவனிச்சுக்கிட்டா போதுமா? அடுத்தது இதுல நீ சரியா இருந்தியனாக்கி கடை நல்ல அழகா வாடகைக்கு விடுவாங்களா, ஒரு கடையாவையே நடத்துவாங்களாம். அதை வந்து உன்னை தான் பார்க்க வைப்பாங்களாம். சரிம்மா, ரொம்ப சந்தோஷம் கேட்கறதுக்கு. பொறுப்பு இல்லாம இருந்தா இப்ப எவ்வளவு பொறுப்பை இவனை நம்பி கொடுக்காவ. லே, இனியாவது ஒழுங்கா திருந்தி எடுத்து இருல. வேற எவனும் கூப்பிட்டான்னு எங்கேயும் போயிடாத மக்கா. இந்த ஆளு நல்ல மனுஷனாக்கும் கேட்டியா? இவிலையே நீ நம்பி இருந்தியனா போதும், நல்ல அழகா ஒன்ன தேத்தி முன்னேற்றி கொண்டு வருவாவ. கொஞ்ச நாள் கழிச்சு கலையரசியும் வேலைக்கு போயிருவாளா, நம்ம நிம்மதியா சந்தோஷமா இருக்கலாம் போல.
சரி பாட்டி, அப்ப நம்ம இனி கலையரசி போய் கூட்டிட்டு வந்துருவோமா?
சரி சரி, போயிட்டு வருவோம். கலையரசி சீக்கிரம் ரெடி ஆகுமா? உன்னை கூட்டிட்டு போறதுக்கு உன் மாப்பிள்ளை வீட்டுல இருந்து எல்லாரும் வாராவலாம். அம்மா, எனக்கு ஒரு மாதிரி இருக்கும்மா, பயமா இருக்கு. என்னத்துக்கு பயப்படணும்? அதான் உன் மாமியாரு மாமனாரு ஒரு தாத்தா பாட்டி எல்லாரும் இருக்காங்கல்ல, மாப்பிள்ளை இருக்காரு. இவ்வளவு நாளும் போறேன் போறேன்னு இருந்தா இன்னைக்கு ஏன் பயமா இருக்குங்க? எம்மா, ஒன்னும் இல்லாம ஒத்தைக்கணி பிள்ளையெல்லாம் எப்படி குளிச்ச ஊத்தியது, எப்படி பராமரிக்கிறது? இங்க நீ வேளா வேலைக்கு எல்லாமே பார்த்து பார்த்து செய்தா, அங்க எப்படிமா எனக்கு ஒரு மாதிரி இருக்குமா? எப்படினாலும் நீ உன் மாப்பிள்ளை விட்டு போக வேண்டியதானே. என்னமாக்கா, அவிய வரும்போது சந்தோஷமா பிள்ளை எடுத்துட்டு போ. அங்க உன்னை நல்லபடியா பாத்துக்கிடுவாங்க. நானும் வாரத்துக்கு ஒரு நாள் வந்து பாத்துக்கிடுவேன். என்னம்மா, எல்லாம் பழகிறோம். சரியாம்மா? சரிம்மா. சரி, பிள்ளைய குளிப்பாட்டதுக்கு எடுத்து வை. அப்புறம் சாதனங்கள் எல்லாம் எடுத்து வை மக்களே. நானும் இனி ஒன்னே விடும்போது சும்மா விட முடியுமா? அதான் நூறு அச்சு முறுக்கு, நூறு சுத்து முறுக்கு, நூறு பலகாரம், நூறு முந்திரி கொத்து மாதிரி இந்த நூறு அதிரசத்துக்கு சொல்லியிருந்தேன். அது இனி இப்ப வந்துடும். நான் அப்புறம் ஒரு வாழை குலையும் வாங்கணும். எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு நீ போன இல்லையம்மா, விரங்கையோட உணவு வீசி சும்மா அனுப்ப முடியாது பாத்தியா? சரிம்மா, அப்ப நான் போய் கிளம்பேன். பிள்ளை நீங்க குளிச்ச ஊத்தி வைங்க. சரிம்மா, அவசரப்படாத, பொறுமையா போ, இங்கேயும் வலிக்கு எடுத்து விழுந்துடாத. ஆ சரிம்மா. சின்ன பிள்ளையாட்டே இருக்கா, எப்படியோ என்னதோ, எப்படினாலும் நல்லபடியா குடும்பத்தை நடத்துவா. எல்லாரும் இப்ப அவளை நல்லா தானே பார்க்காவ? எப்படி இருந்த குடும்பம் எப்படி நல்லா இவளை இப்ப கவனிக்காவ? சரி, எல்லாம் நல்லபடியா இருக்கணும். பிள்ளைய குளிச்சா ஊத்திரும். அம்மா, நான் ரெடி ஆயிட்டேன். நான் கொண்டு வரேன் மக்களே. உன் பிள்ளைய குளிச்ச ஊத்தி எடுத்துட்டு துணி போட்டுட்டு இருக்கேன், கொண்டு வரேன். என்ன மக்களே, உன் பிள்ளை என்ன, இவனை காணாம நான் இனி எப்படி இருக்க போறேன்னா தெரியல. நம்ம என்ன நாடு விட்டு நாடு கண்டம் விட்டு கண்டமா இருக்கியோம். என்ன இருக்கு, ஒரு பஸ் ஏறியாச்சுனாக்கி ஒரு மணி நேரத்துல உன்னை வந்து பாத்திரலாம். போமக்கா, அம்மிட்ட போ. நான் இனி எல்லாத்தையும் எடுத்து வச்சிரட்டு. செல்ல குட்டி, செல்ல குட்டி, செல்ல குட்டி. கலையரசி வாங்க பாட்டி, வாங்க, எல்லாரும் உள்ள வாங்க.
ஏன் செல்லக்குட்டி எப்படி இருக்கா? இங்க பாரு கலையரசி மக்களே, உன் மாமியாரு உன் பிள்ளைய வந்து பார்க்க வரலன்னுட்டு வருத்தப்பட்டால, அவ ரெண்டு வீட்டுக்கு வேலைக்கு போயிருக்கா பாத்துக்க. என்னது வீட்டு வேலைக்கு போனீங்களா? ஆமா, ஒரு வயசான வீல பாக்க போயிருக்கா, அடுத்தது ஒரு சின்ன பிள்ளைய பாக்க போயிருக்கா பாத்துக்க. வேண்டாம்மா, நீங்க இனி என் கூடவே இருந்துருங்க. சரி மக்களே, நான் இருக்கலாம் என்ன? வா முதல்ல பிள்ளையத்தா. லே செல்லக்குட்டி வா, நம்ம வீட்டுக்கு வா என்ன, நல்லா விளையாடலாம். ஆமா, அவன் எங்க? அவன் என்ன நிக்கான்? ஐயே, வெளியே வா நிக்காவ, நான் கூட்டிட்டு வரேன்.
சரி, கிளம்பலாமா?
கிளம்பலாம் கிளம்பலாம்.
மாமி, கலையரசிய கூட்டிட்டு போறதுக்கு நல்ல ஒரு வீடு பார்த்திருக்கேன்.
சரி மருமோனே, வீடு உங்க வீட்டுல இருந்து பக்கமா தூரமா?
ஐயா, அதே ஊர் தான். இந்த நெட்டவள்ளின்னு ஒரு அக்கா வருவாவல்ல, அவிய பழைய வீடு அவிய வீட்டு பக்கத்துல தான்.
அப்படியா?
அந்த அக்கா புதிய வீடு வச்சதுனால பழைய வீடுன்னு சொல்லுவாவ. அந்த பழைய வீடே புது வீடு போல தான் இருக்கும். நல்லா இருக்கு வீடெல்லாம், நல்லா நீட்டா கழுவி தொடச்சி எடுத்து போட்டிருக்கியாவ. இனி நேரா கலையரசி அங்க கூட்டிட்டு போனோம். மாறி பால் காய்ச்சி அங்க இருக்க வேண்டியதான்.
சரி மருமோனே, ரொம்ப சந்தோஷம். சரி, நேரம் போய்கிட்டே இருக்கு, நம்ம இனி கிளம்பிடுவோமா?
மாமி, நீங்களும் வாங்க, நம்ம இனி அங்கேயே இருக்கலாம்.
ஆ சரி மருமோனே, நான் வாரேன். வந்துட்டு இல்லை பால் காய்ச்சி பிள்ளைங்க இருத்தன பிறகுக்கு நான் அடுத்தது வீட்டுக்கு வரேன். ஏமா எங்க கூட இருந்தா என்னம்மா உனக்கு? இங்க தனியா தானே இருப்பா? நான் வாரத்துக்கு ஒரு நாள் கண்டிப்பா வந்து எல்லாரையும் பாக்கியம்மா. சரிம்மா, நம்ம இனி கிளம்பிடுவோம்.